ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2026 ஜனவரி மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான கிரக நிலவரத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த 1ஆம் தேதி ஜனவரி 1, 2026 அன்று சந்திரன் தன்னுடைய பயணத்தை ரிஷபராசியிலிருந்து உச்சஸ்தானத்திலிருந்து துவக்கிறாரு. குரு பகவான் வக்கரகதியில் மிதுன ராசியில் இருக்காரு. கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. தனுசு ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கு. கும்பராசியில் ராகு இருக்காரு. மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த சனியின் 10ஆம் பார்வை தனுசு ராசியில் இருக்கக்கூடிய 4 கிரகங்களுக்கும், குருவின் 7ஆம் பார்வை, வக்கர குருவின் 7ஆம் பார்வை தனுசு ராசியில் இருக்கக்கூடிய 4 கிரகங்களுக்கும் கிடைக்கிறது. இதனால் மிக்ஸ்டு ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், ஜனவரி 12ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் ஜனவரி 14ஆம் தேதி சூரியன் மத்தியானம் 3 மணி 1 நிமிடங்களுக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மகர மாத பிறப்பு, அதாவது தை மாத பிறப்பு. ஜனவரி 15ஆம் தேதி தனுசு ராசியில் இருக்கிற செவ்வாய் தன்னுடைய உச்சஸ்தானம்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்குள்ள பிரவேசமாகிறார். அதே சமயம் புதன் ஜனவரி 17ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த 12லேருந்து 17க்குள்ளார எல்லா கிரகங்களும், 4 கிரகங்களும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த மாதத்தில் பெரிய மாற்றங்கள் இதுதான். இது பல பேருக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஒரு சிலருக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும், அதாவது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத ஆரம்பத்தில் ஜனவரி 1ஆம் தேதி நியூ இயர், ஜனவரி 2 ஆருத்ரா தரிசனம், பௌர்ணமி ஜனவரி 3ஆம் தேதி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல், போகி பண்டிகை 14ஆம் தேதி, தைப்பொங்கல் 15ஆம் தேதி, மாட்டுப்பொங்கல் 16, காணும் பொங்கல் 17ஆம் தேதி, ரத சப்தமி 25. அதே சமயம் இந்த மாதத்தில் தைப்பொங்கல் அன்னைக்கு உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கிறது. இது ரொம்ப விசேஷமானது. ஸோ இதனால் இந்த நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே இந்த வருடம் அமோகமான பலன்களை தர வேண்டும்ங்கிற பிரார்த்தனையோட புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய உங்களை அழைக்கின்றேன்.
கும்பராசி நண்பர்களுக்கான ஜனவரி மாத ராசி பலன்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 5ஆம் இடத்துல இருக்கிற குரு பாதகாதிபதி குரு வக்கரமாக இருக்கார். அதனால் மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராசிக்கு குரு பார்வை. அதனால் நீங்கள் எதை சொன்னாலும் பொய்யே சொன்னாலும் உண்மையாக நம்பிடுவாங்க. மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிக்கின்ற குழந்தைகள், இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளாகட்டும் இந்த ராசி பெற்றோரின் குழந்தைகளாகட்டும், தங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். புதிய சப்ஜெக்ட் படிக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. அதே சமயம் வியாபாரிகளுக்கு தன வரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாத முற்பகுதியில் எப்போ உங்களுக்கு செலவு ஜாஸ்தி ஆகும்னா மாத பிற்பகுதி 15ஆம் தேதி 17ஆம் தேதி தாண்டி எடுத்தனாலே செலவுகள் ஜாஸ்தி ஆகும். முதல்ல சுக்கிரன் 12ஆம் இடத்துக்கு வராரு, அதுக்கப்புறம் சூரியன் வராரு, அதுக்கப்புறம் செவ்வாய் வராரு, அதுக்கடுத்து கடைசியாக 17ஆம் தேதி அன்னைக்கு புதன் வராரு. இந்த 4 கிரகங்களும் உங்களுக்கு தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வகையில் செலவுகளை ஏற்படுத்தும். ஆனால் எல்லாத்தையும் எதிர்கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்பை, அந்த தைரியத்தை குரு கொடுக்கிறார். குடும்ப விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். ஆனால் குடும்பத்தில் யாருக்கிட்ட பேசினாலும் உங்களுக்கு கெட்ட பேர் தான். சொன்ன சொல் காப்பாற்ற முடியாது. வார்த்தையை கொடுப்பீங்க, நிறையா கடன் கொடுத்துற செட்டில் பண்ணிடலான்ட்டு, அந்த வார்த்தையை காப்பாற்ற முடியாது. கடனை அடைக்கிறதுக்காக கடன் வாங்குவீங்க, கடனை அடைக்கிறதுக்கு கடன், ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன், ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன், கடன் ஜாஸ்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தூக்கத்தை கெடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறனால கொஞ்சம் உடம்ப கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம நாட்கள் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு ஜனவரி 8 மாலை 6:39 முதல் ஜனவரி 11 விடியற்காலை 4:52 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் சந்திரன் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால வார்த்தைகளில் தடுமாற்றம் ஏற்படும். வார்த்தைகளில் உங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்கின கடனை கொடுக்கறதுக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகளில் தடுமாற்றம் ஏற்படுறதுனால நீங்கள் சொன்ன சொல் காப்பாற்ற முடியாது. அதனால் உங்களுக்கு அவமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இதெல்லாம் எப்போ சார் எனக்கு சரியாகுமா ஏதாவதுன்னா, குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கார், பாதகாதிபதி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது, மரியாதை உயர்வை ஏற்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகளுக்கு வருமானத்திற்கு குறைவு இருக்காது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களில் கடைசி நேரத்தில் ஏமாற்றத்தை சந்திக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு வருவதில் தாமதம் ஏற்படும். உயர்வே வராமல் கூட போகலாம். நீங்கள் சொத்து சம்பந்தமாக ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா அது விற்க முடியாத சூழ்நிலை இருக்குது. பணத்தட்டுப்பாடு ஏற்படுகின்ற சூழ்நிலை. குடும்பத்தில் அனாவசிய வாக்குவாதங்கள், எதை பேசினாலும் உங்களுக்கு எதிராக பேசுறதுக்குனே உங்கள் மனைவி இருக்காங்க. நீங்கள் எதை வேணால் பேசுங்க, அவன் நல்லவன் சொல்லுங்கள், இவங்க கெட்டவன் சொல்லுவாங்க. அவன் கெட்டவன் சொல்லுங்கள், இவங்க நல்லவன் சொல்லுவாங்க. உங்கள் பையனை பற்றி பேசுகிறீங்களா, உங்கள் மனைவி உங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசுவாங்க. உங்கள் அம்மாவை பற்றி பேசுகிறீங்களா, உங்கள் அம்மாவை நல்லவங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க கெட்டவம்பாங்க. எங்கள் அம்மா வந்து சரியில்லை அப்படின்னா ஆமாம்மா உங்களுக்கு அதுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் அவங்கள வெளியில் அனுப்புறதுக்கு நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா இவங்க விட மாட்டாங்க.
ஸோ இதுதான் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணம். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு மனைவியாலும் பாதிப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, கணவனாலும் பாதிப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மன சஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான சூழ்நிலை, மாத பிற்பகுதியில் தூக்கம் கெடும் சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு எதை நினச்சாவது வழக்கு நினச்சி கவலைப்படுவீங்க. வழக்கு சம்பந்தமாக நிறைய பிரச்சனை வருது, அது சம்பந்தமாக கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மாத பிற்பகுதி கவலையை தரும். இது எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தையும் மனோதிடத்தையும் குரு பகவான் கொடுப்பார். இந்த மாதத்திற்கான பரிகாரம், கும்பராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், இந்த குரு பகவான்னு சொன்னல, அவரை ஹயக்ரீவரை வழிபடுங்க. ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவம் உபாஸ்மகே. இந்த மந்திரத்தை 3 தடவை சொல்லுங்கள் ஒரு நாளைக்கு. உங்கள் வேலையை பார்க்க போக உங்களுக்கு உங்களை சுற்றி ஒரு பெரிய பாதுகாப்பு அரணாக அந்த ஹயக்ரீவர் நிற்பார். அப்பேற்பட்ட தெய்வம் அவர், சாதாரண ஆள் கிடையாது. அவர் உங்களுக்கு துணையாக இருந்து சமயோஜித புத்தியை கொடுத்து எந்த இடத்துல எதை பேசணும் எதை பேசக்கூடாதுங்கிற நல்ல வழியை காட்டுவார். இதனால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை ஈஸியாக ஒரு ஊதி தள்ளிட்டு போயிடுவீங்க. இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதக பாதங்களை அலசி ஆராய்ந்து கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களையும் சொல்லியிருக்கேன். இந்த மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதா பாதகமாக நடக்கிறதாங்கிறத ராசிக்கு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பலன்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. வெளியூரில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ இல்லை சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரலாம். இல்லாட்டி மற்றொரு எண்ணில் நீங்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை தெளிந்து கொண்டு ஷேர் பண்ணி அதன் மூலமாகவும் பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த 2026 ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கும்பராசியில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா இந்த 2026 ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்? கிரகங்களால் ஏதாவது நன்மை இருக்கா? இல்லை கிரகங்களால் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? அதிலேருந்து நம்ம ஏதாவது மீண்டு வந்துடலாமா? என்ன வழிபாடு? இதுதான் இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது ஒரு பக்கம் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார்.
உங்கள் கும்பராசியில் ராகு இருக்கார். கோச்சாரத்தில் குரு பகவான் பார்க்குறார். ஒரு பக்கம் குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறது இந்த மாதம் விசேஷம். இன்னொரு பக்கம் உங்களுடைய ராசிநாதன் சனி 2ஆம் இடத்துல குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறது இன்னொரு விசேஷம். இந்த குரு ஒரு பக்கம் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடம் அப்படின்னாலே இறைவனுடைய அனுகூலம், இறைவனுடைய அனுகிரகம், இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் துணையாக இருப்பதற்கான வாய்ப்பு இது இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் ஒரு பக்கம் உங்களுடைய லாபஸ்தானத்தில் கிரகங்கள்லாம் 15ஆம் தேதி வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் அத்தனை கிரகங்களும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றாங்க. 11ஆம் இடம் அப்படின்னாலே விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தியாகும். இதெல்லாம் எப்போ? ஜனவரி 15 வரைக்கும். அதுக்கப்புறம் கிரகங்கள் பூரா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்துடுறாங்க. யாரெல்லாம் வர்றாங்க? சூரியன் வர்றாரு, செவ்வாய் வர்றாரு, சுக்கிரன் வர்றாரு, புதன் வர்றாரு. ஆக இந்த கிரகங்கள் 12ஆம் இடத்துக்கு வர்றது யாருக்கெல்லாம் வசதி இருக்கும்? ஜனவரி 17க்கு அப்புறம் முதலீடு பண்ணுறதுக்கு வாய்ப்பை உருவாக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். எதுலையாவது குறிப்பாக செவ்வாய் 12க்கு வர்றது, லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, ஆர் கட்டின வீடு, கன்ஸ்ட்ரக்ஷனான வீடை வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு எனக்கு பெருசாக கையில் பணம் இல்லை, பொருள் இல்லைங்கிறவங்க ஜனவரி 14க்கு அப்புறம் அப்பா இருந்தால் அப்பாவுக்கு செய்யுங்க. ஜனவரி 15க்கு அப்புறம் சகோதரன்றதை சகோதரனுக்காக செலவு பண்ணுங்கள். ஜனவரி 17க்கு அப்புறம் நம்முடைய ரிலேஷன் யாராவது இருந்தால் அவங்களுக்கு செலவு பண்ணுங்கள். ஜனவரி 12க்கு அப்புறம் மனைவிக்கு செலவு பண்ணுங்கள். யாருக்குமே நான் செலவு பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜனவரி 17க்கு அப்புறம் உங்களுக்கு தேவையற்ற வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ அதனால் யாருக்கு செய்யணும்னு நீங்களே முடிவு பண்ணுங்கள். இது நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மையை குறைக்கும். இன்னொரு பக்கம் 12ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது, உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஃபேவரபுளாக இருக்கும். யாரெல்லாம் other state, other country, abroad move ஆகணுமோ மூவ் ஆயிடுவீங்க. ரொம்ப நாளாக வராத பாஸ்போர்ட் வீசா வந்துடும். அது இல்லாமல் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ஆல்ரெடி நீங்கள் முயற்சி பண்ணக்கூடியவங்க அத்தனை பேரும் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இது இல்லாமல் ரொம்ப நாளாக நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப் எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு எதிர்பாராத விதமாக வரக்கூடிய வாய்ப்பு. இதெல்லாமே 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நன்மை. இன்னொரு பக்கம் 12ஆம் இடத்துல தேவையற்ற கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் பிரிவு அல்லது தேவையற்ற செலவினங்கள் இருக்குது. குறிப்பாக டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணவங்களுக்கு ஜான்வரி 17க்கு அப்புறம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் உண்டு.
இன்னொரு பக்கம் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதன் இருக்கிறது. காதல் விஷயங்கள் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அது சக்ஸஸ் ஆகுதோ இல்லையா, அஃபயருக்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு இருக்குது. ஆல்ரெடி உங்களுக்கு அஃபயர் இருந்தால் இந்த மாதம் லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதுவும் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய 5ஆம் இடத்துல குரு இருக்கார். அப்படி இருக்கிறது குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம் இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸை எதிர்பார்க்குறீங்க, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வெயிட் பண்ணுறீங்க, உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாமே நன்மை. குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலங்கிறவங்களுக்கு, ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் சுபகாரியங்கள் நடக்கும். நீங்களும் அடிக்கடி சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க, அதுக்காக செலவு பண்ணுவீங்க. இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் எதிர்பாராத ஆலய தரிசனம் இருக்குது, தெய்வ தரிசனம் இருக்குது. ரொம்ப நாளாக நிறைவேறாத உங்களுடைய பிரார்த்தனைகள் ஏதாவது கடவுளுக்கு வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா அது நிறைவேறுவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கான அந்தஸ்து புகழ் கூடும். அது மட்டுமல்ல, நீங்கள் பெரிய லெவலில் பாலிடிக்ஸில் இருக்கிறீங்க அப்படின்னா ஜனவரி 14க்குள்ளே உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் உங்களுக்கான அந்தஸ்து கூடும், எதிரிகளை ஜெயிப்பீங்க. சமூகத்தில் உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் பெரிய லெவலில் நல்லாயிருக்கும். இந்த மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் யாரெல்லாம் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்குங்க. கோல்டு பாண்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க வாங்குங்க, பின்னாடி அதெல்லாம் ரிட்டர்ன்ஸ் நல்ல விலைக்கு போகும். லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரேஸில் மினிமமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கேசினோவில் விளையாடணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக எல்லா விதமான யூக வணிகங்களும் உங்களுக்கு ஜனவரி 17 வரைக்கும் கை கொடுக்கும். இந்த பணங்கள் கை கொடுக்குங்கிறதுக்காக ஏதாவது லோன் வாங்கியெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. நார்மலாக என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள், அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு கெயினை கொடுக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது பர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சனி பகவானுடைய பார்வை இருக்கிறது, கண்டிப்பாக நீங்கள் வாங்குவீங்க. குறிப்பாக ஜனவரி 12க்குள்ளே நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குறதுக்கோ அல்லது வெஹிக்கிள்ஸ் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு அல்லது நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு இதுக்கெல்லாம் வாய்ப்பு நல்லா இருக்குது. அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் ஜனவரி 12க்கு அப்புறம் கவனம். உங்களுடைய ஹெல்த்துலேயுமே ஜனவரி 12க்கு அப்புறம் ரொம்ப கவனமாக இருங்க. வாழ்க்கையில் எல்லாம் இருந்தாலும் சில சமயங்களில் மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலை இருக்கும், அதில் கவனமாக இருங்க. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ், சொந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம்.
நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் தனிப்பட்ட முறையில் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ஜனவரி 14 வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் நல்ல கெயின் இருக்குது. அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்டு கூடும். ஒருவேளை நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து தொழில் பண்ணிங்கன்னா ஜனவரி 14க்கு அப்புறம் பார்ட்னர் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம், அல்லது அவரை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலம், இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ஹையர் ஸ்டடி பரவாயில்ல. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நான் முதலே சொன்ன மாதிரி வெளிநாட்டு தொடர்புகள் ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் அப்பாவுடைய அன்பு ஆதரவு எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையுமே கவனமாக இருக்க வேண்டிய காலங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருக்குது. நண்பர்களால் ஏற்றம், அவர்கள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் ஜனவரி 17க்கு அப்புறம் இருந்துக்கிட்டே இருக்குது. எல்லாம் சொன்னீங்க, வேலைவாய்ப்புகள் எப்படி இருக்கும், கரியர் ப்ரொஃபஷன் எப்படி இருக்கும், நீங்கள் கேட்குறது புரியுது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் எஃபர்ட் எடுக்கணும். இல்லைன்னா உங்களுக்கான ரெக்கக்னைஸ் ரொம்ப கம்மி. ஏன்னா வேலை இல்லைங்கிற சுச்சுவேஷன் இருந்தால் கூட வேலையில் எஃபர்ட் எடுங்க. அப்படி இருந்தால் தான் வேலை நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் எந்த ஜாபில் இருந்தாலும் சரி, நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கேன், எதில் இருந்தாலும் உங்களுடைய வேலையில் எஃபர்ட் எடுக்கலைன்னா பார்க்கும் வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலை, வேலையில் லாங் லீவ் போட வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் உழைப்பீங்க, அடுத்தவங்க பேர் வாங்குவாங்க, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க மேலே வருவாங்க. உங்களுடைய கொலீக்ஸ் பெருசாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஆக ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்கள். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாகும். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் பெரிய லெவலில் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்க சிவ தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக முருகப்பெருமானுடைய ஆலயங்களுக்கு அவருடைய வழிபாடு பண்ணுங்கள். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக வாய்ப்பு இருக்கிறவங்கள சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். நல்லதொரு வேலை உங்களுக்கு அமையும். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கும்பராசிக்காரர்களுக்கு 2026 ஜனவரி மாதம் எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஆண்டு பிறக்கும் பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு தாக்குதலை, எந்த மாதிரி ஒரு தாக்கம் வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமான பலன்கள் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் ஒரு ஒரு கிரகமும் இந்த மாதிரி இடத்துல இருக்கும் பொழுது எது மாதிரி கர்ம பலன் நமக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது, எது எப்போ நடக்கும், நம்மளுடைய ராசிக்கு இருக்கக்கூடிய கிரகத்தின் அமைப்பு கோச்சாரத்தில் சனி செவ்வாய் ராகு, கேது, குரு, சுக்கிரன், சூரியன், புதன் போன்ற கிரகங்கள் எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த முதல் மாதம் 2026 ஆண்டுன்னு பார்க்கும் பொழுது, இரண்டாம் இடத்திலேயே சனி நீடித்து பாதசனியாக இருக்கிறார். குரு ஐந்தாம் இடத்திலிருந்து ராசியை பார்ப்பது அருமை. ராசிக்குள்ள ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் இருக்கிறார். மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற ராஜோகாதிபதி சுக்கிரன், புதன், சூரியன், அப்புறம் செவ்வாய், இந்த 4 கிரகம் பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் 2 வாரம் தை மாதம் பிறக்கும் வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் என்று சொல்லப்படுகிற ஜனவரி 15 வரைக்கும் 11ஆம் இடத்திலிருந்து குரு பார்வை பெறுவது அருமை. ஸோ கும்பராசிக்காரர்கள் ஆண்டு பிறக்கும் பொழுதே உத்வேகத்துடனும் சில லாபத்துடனும் சில போன 2025 செய்த காரியங்களுக்கு சில பெனிஃபிட்ஸ், லாபங்கள் அறுவடை செய்யக்கூடிய அமைப்புகளோடு தான் அந்த ஆண்டே பிறக்குது, அந்த மாதமே பிறக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஒரு அற்புதமான அமைப்பு. குருவின் பார்வை பெறுகிறார்கள் இந்த 4 கிரகம். ஸோ அருமையான அமைப்பு. ஸோ அடுத்து வரக்கூடிய செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல போகும்பொழுது தான் விரயங்கள். 12ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற விரயஸ்தானத்துக்கு வந்து இந்த 4 கிரகம் வந்து அதிகமான மாற்றங்கள், சுப விரயங்கள், ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய அமைப்புகள், வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்புகள், இடம் மாறக்கூடிய அமைப்புகள், அது மாதிரி விஷயங்கள்லாம் காட்டுது. ஸோ முதல் 2 வீக்ஸ் வந்து அற்புதமான ஒரு டைமாக இருக்குது. அந்த நேரத்தில் லாபம் எடுக்கிறது, சில விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் பண்ணுறது, குடும்பத்துக்கு வேணுங்கிற ஒரு சுப விஷயங்கள் பண்ணுறது, குழந்தைகள் விஷயம் வந்து எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் நடக்கிறது, பாசிட்டிவாக நடக்கிறது, லாபங்கள் எடுப்பது, முதலீடு மூலமாக சம்பாதிப்பது, குடும்பத்தில் ஒரு நிம்மதி பெறுவது, கடன் அடைவது, கடனை அடைக்கக்கூடிய ஒரு ப்ரீபேமெண்ட் ஃபோர்க்ளோசர் பண்ணக்கூடிய அமைப்புகள், இது மாதிரி பல நல்ல விஷயங்கள் உள்ள ஒரு அமைப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் 2026 அற்புதமாக இருக்கிறது. ஸோ இந்த மாதத்தை வந்து கும்பராசிக்காரர்கள் என்னதான் ராகு கேது ராசிக்குள்ளிருந்து சில பிரச்சனைகளும் குடும்பத்தில் ஒரு மாதிரியான அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், சில ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடிய அமைப்புகள் தொடர்ந்து இருந்தாலும் சில நல்ல பெனிஃபிட்ஸு, சில நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் இந்த 11 5ஆம் இடம் சம்மந்தப்படும் பொழுது நீங்கள் வந்து இந்த நேரத்தை கரெக்டான விஷயத்தில் யூஸ் பண்ணி வாழ்க்கையில் வந்து எளிதில் நீங்கள் இதுவரை போராடி கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம டக்குன்னு சால்வ் பண்ணி அடுத்த கட்ட வாழ்க்கை நடவடிக்கைக்குள்ளே போய்க்கலாம். இதுவரைக்கும் நடந்த விஷயத்தை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். எது நடந்ததோ நல்லபடியாக நடந்தது, எது நடக்கப் போகிறதோ அதுவும் நல்லபடியாக நடக்கும். இப்போ இருக்கக்கூடிய அமைப்பு 2026ஓட 25ஓட 26 அற்புதமாக இருக்கும். அதுக்கு 26ங்கிற மாதமே பார்த்தீங்கன்னா 26 ஜனவரி மாதமே ஒரு அஸ்திவாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கட்டாயம் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ மாதத்தின் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு மாதிரியான பேட்டர்ன்லேயும் செகண்ட் ஹாஃப் ஒரு மாதிரியான பேட்டர்ன்லேயும் ஒரு மிக்சடான அமைப்புகள் இருக்குதுங்கிறது நான் தெளிவாக சொல்கிறேன். இது வந்து கோச்சார அமைப்பில் இருக்கக்கூடிய ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரமும் மாத கிரகத்தின் சஞ்சாரம் மூலமாக வரக்கூடிய அமைப்பு தான். உங்களுடைய ஜென்ம ஜாதகம், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து பார்க்கும் பொழுது நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய நட்சத்திரம் வந்து சதய நட்சத்திரமா, அவிட்ட நட்சத்திரமா அல்லது பூரட்டாதி நட்சத்திரமான்னு பார்த்து நீங்கள் முதல் திசை வந்து குரு திசையா, ராகு திசையா அல்லது செவ்வாய் திசையில் பிறந்தீங்களா, இப்போ நீங்கள் உங்களோட வயது 30ஆக இருந்தாலும் சரி, 40ஆக இருந்தாலும் சரி, இப்போ போயிட்டுருக்கிற தசாபுக்திகள் எப்படி இருக்குது, செவ்வாய் குரு, செவ்வாய் ராகு குரு சனி புதன் கேது எது மாதிரி திசை போய்கொண்டு இருக்கிறது, அந்த கிரகங்கள்லாம் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, எது மாதிரி ஆதிபத்தியம் வேலை செஞ்சிட்ருக்கு, ஸ்தானபலம் திக்பலம் திருப்பலம்லாம் உங்கள் ஜாதகத்தில் ஒரு ஒரு கிரகம் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமான பலன்கள் எடுத்து எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் பரிகார விஷயத்துக்கு போகாமல் ஒரு ஒரு கிரகம் இப்படி இருக்கும் பொழுது எது மாற கர்ம பலனை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்கிறத துல்லியமாக நம்ம எடுத்து அது நம்ம சொன்ன கோச்சார அடிப்படையிலான ராகு கேது சனி குரு இப்போ நம்ம பேசின கோச்சார பொது பலனையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது துல்லியமான அக்யூரேட்டான பலன்கள் எடுத்து அடுத்து வரக்கூடிய ஷார்ட் டேர்ம் எப்படி, அடுத்து வரக்கூடிய லாங் டேர்ம் எப்படி, எது மாதிரி விஷயங்கள் எது மாதிரி நேரத்தில் நடக்கக்கூடிய அமைப்புகள் காட்டுகிறது, உங்களுடைய பிராப்தங்கள் என்ன, எந்த மாதிரி நேரத்தில் எது மாதிரி விஷயங்கள் நடக்கிற அமைப்பு உங்கள் தசாபுக்திகள் காட்டுகிறது, உங்கள் லக்னத்தோட வலு என்ன, லக்னத்தை எந்த கிரகம் பார்க்கிறார்கள், எந்தெந்த கிரகம் எப்படி பார்த்து கொள்கிறார்கள், எந்த ஆதிபத்தியம் செய்கிறது, வேலை செய்கிறது, உங்களுடைய முற்பகுதி நல்லா இருக்கா, மிடில் பீரியட் நல்லா இருக்கா, பிற்பகுதி நல்லா இருக்கா, எந்த நேரத்தில் எது மாதிரி அமைப்பு கூட இருக்குது, மேரேஜ்னு எடுத்துட்டிங்கன்னா லேட் மேரேஜா, எது மாதிரி திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது, அரேஞ்ச் மேரேஜா, காதல் திருமணமா, இல்லை சில பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணத்தில் பிரச்சனையை செகண்டாக வரும்பொழுது செகண்ட் மேரேஜ் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கா, வெளிநாடா வெளி மாநிலமா, எது மாதிரி விஷயங்கள் நம்ம காட்டுது, தொழிலா வேலையா, எந்த நேரத்தில் வந்து நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், அரசு உத்தியோகத்தில் எதிர்பார்க்குறவங்களுக்கு அரசு உத்தியோகம் உண்டா, எல்லா விஷயங்களும் நம்ம வந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் இந்த கோச்சார பலனாகிய ராகு கேது சனிக்கு குருவையும் பலனையும் சேர்த்து வைத்து நம்ம வந்து இந்திய வேத ஜோதிட அடிப்படையிலான கர்ம பலனை வந்து சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது நீங்கள் வந்து சதய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, எது மாதிரி ஒரு கர்ம பலன் வந்து வேலை செய்யுதுங்கிறத நம்ம தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல பலன்களை நம்ம பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்ம எளிதில் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும்னு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.